அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவின் கல்வி நிலை. உலகத்தில் இருக்க மாணவர்களோட அறிவுத்திறனை கணக்கெடுக்கிறதுக்காக நைன்டீன் நைன்டி செவனில் பிரான்ஸில் International Programme for Students Assessment அப்படின்னு ஒரு அமைப்பு தொடங்கப்பட்டிருக்கு. அதை சுருக்கமாக பிஐஎஸ்ஏ அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மொத்தம் எழுபத்தி நாலு நாடுகள் இந்த அமைப்புக்குள்ளே இருக்குது. அந்த அமைப்பு எதை முக்கியமான விஷயமா பார்க்குது அப்படின்னு பார்த்தா, மாணவர்களோட கணித அறிவு, பொது அறிவு, படிக்கும் அறிவு, இதை மூணை தான் மெயினான ஒரு விஷயமா பார்க்குறாங்க. அப்படி இந்த பட்டியலில் அமெரிக்காவை கூட பின்னாடி தள்ளி சைனா தான் எங்கேயும் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்குது. சோவியத்லேருந்து பிரிஞ்சு போன கிர்கிஸ்தான் அப்படிங்கிற ஒரு நாடு வந்து எழுபத்தி நாலாவது இடத்துல இருக்குது. இந்த பட்டியலில் இந்தியாவுக்கு எத்தனாவது இடம் அப்படின்னு பார்த்தா, அந்த பட்டியலை நம்ம பார்க்கும்போது ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் இந்தியாவுக்கு எழுபத்தி மூணாவது இடம். அதாவது ஒரு பத் இருபது இடம் இருபத்தஞ்சு இடத்துக்குள்ளே இருந்திருந்தா கூட ஏதோ கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆனால் எழுபத்தி மூணாவது இடம் கடைசிக்கு முன்னாடி, ரொம்பவே வருத்தமான ஒரு விஷயம். நன்றி.